Welcome to all. நான் உங்கள் HARD WORK T N P S C லேருந்து, சரிங்களா? டெய்லியும் ப்ரீவியஸ் இயர் கொஷின்ஸ் வந்து பார்த்துட்ருக்கோம். ரெண்டாயிரத்தி பன்னெண்டுலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் என்னென்ன கேள்விகள் வந்து கேட்டாங்க அப்படின்னு சொல்லி தான் நம்ம ஒரு ஒரு ஓவர் வியூஸ் வந்து பார்த்துட்ருக்கோம். நம்ம டாபிக் வைஸ் வந்து பார்த்துட்ருக்கோம், சரிங்களா? டாபிக் வைஸ் வந்து பார்த்துட்ருக்கோம். என்ன டாபிக் பார்த்துட்ருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட் நம்ம பகுதி ஈ தான் பார்த்துட்ருக்கோம். அதில் தமிழ் அறி தமிழ் அறிஞர்கள் ஃபினிஷ் பண்ணியாச்சு. அடுத்தது பார்த்தீங்கன்னா மரபு கவிதை ஃபினிஷ் பண்ணியாச்சு. அடுத்தது நம்ம இப்போ புது கவிதை வந்து வந்திருக்கோம். புது கவிதையில் நான் பிச்சமூர்த்தி, ச சிசு செல்லப்பா, தரும சிவராம், அடுத்தது பசுவையா பற்றி பார்த்தாச்சு. அடுத்தது சி மணி அவர்கள் பற்றியும் பார்த்தாச்சு. அடுத்தது நம்ம யாரை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா சிற்பி பாலசுப்ரமணியம் அவர்கள் பற்றி தான் பார்க்க போகிறோம். சிற்பி பாலசுப்ரமணியத்துலேருந்து இது வரைக்கும் எத்தனை கேள்விகள் கேட்டிருக்காங்கப்பா? ஆறு கேள்விகள் கேட்டிருக்காங்க, சரிங்களா? சரி, சிற்பி பாலசுப்ரமணியம் பற்றி நம்ம ஒரு ஓவர்வியூ கொடுத்துட்டு அதுக்கப்புறம் இந்த ஆறு வினாக்கள் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா உங்களுக்கு ஒரு ஐடியாஸ் வந்து கிடைக்கும், சரிங்களா? சரி, சிற்பி பாலசுப்ரமணியம் பற்றி எங்கே படிப்பீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா டுவெல்த்து செய்யுள்ள ஃபஸ்ட்டு இயர்லேயே வந்து கொடுத்துருப்பாங்க. இளந்தமிழேன்ற டாப்பிக்கில் சிற்பி பாலசுப்ரமணியம் பற்றி படிப்பீங்க, சரிங்களா? சரி, ஓகே. இப்போ நம்ம அங்கே போய் பார்த்துட்டு அதுக்கப்புறம் இங்கே வரலாம். டுவெல்த்தில் எல் ஒன்றுலே கொடுத்துருப்பாங்க. ஃபஸ்ட்டு இயர்லேயே தான் இளந்தமிழேன்ற டாப்பிக்கில் சிற்பி பாலசுப்ரமணியம் அவர்கள் பற்றி கொடுத்துருப்பாங்க, சரிங்களா? அவரோட பாட்டு பாருங்க. செம்பருதி மலைமேட்டில் தலையை சாய்ப்பான், செந்நிறத்து பூக்காடாம் வானமெல்லாம் தமக்கைகள் அதனை போல் சிவந்து நோக, தாளமுளைக்கும் தொழிலாளர் வியர்வை வெள்ளம் விம்முகின்ற தோள் மீதில் முத்து முத்தாய் வீற்றிருக்கும் அவையெல்லாம் வியந்து பாட, எம்மருமை செந்தமிழே உன்னை அல்லால் ஏற்று துணை வேறுண்டோ இயம்பி டாயே, மூண்டு வரும் கவிதை வெறி குணவாயெங்கள் முத்தமிழே நீயுள்ளாய், முன்னம் ஒரு நாள் பாண்டியரின் சங்கத்தில் கொலுவிருந்தாய், பாரி முதல் வள்ளல்கள் ஈன்று தந்தாய், மீண்டும் அந்த பழமை நலம் புதுவ புது புதுத்தற்கு மெய்சிலிர்க்க தமிழ் குயிலே கூவி வாவா, கூண்டதனை உடைத்தெழுந்த சிங்கம் போல குளிர்பொதிகை தென்தமிழே சீறி வாவான்னு சொல்லி சிற்பி பாலசுப்ரமணியன் அவர்கள் வந்து பாடியிருப்பாரு, சரிங்களா? இலக்கண குறிப்பு வந்து படிச்சுக்கோங்க. செந்தமிழ், செந்நிறம், செம்பருதின்னு கேட்டாங்கன்னா பண்பு தொகைகள். ஏன்னா பிரிச்சா நமக்கு வந்து மை வரும். சிவந்து அப்படின்னு ஊ வந்திருக்கு, ஸோ வினையச்சம். வியர்வை வெள்ளம் தெரியும், உருவகம். முத்து முத்தா என்றது அடுக்கு தொடர், இதுவும் தெரியும், சரிங்களா? இதில் நீங்கள் படிக்க வேண்டியது இலக்கண குறிப்பு மட்டும் ரொம்ப இம்பார்ட்டன்ட், படிச்சுக்கோங்க. அடுத்தது வந்தீங்க அப்படின்னா நூல்வெளி வந்து படிங்க, சரிங்களா? நூல்வெளி பாருங்க. சிற்பி பாலசுப்ரமணியம் நிலவு பூன்ற கவிதை தொகுப்புல இது வந்து இடம் பெற்றிருக்கு. இவர் கவிஞர், பேராசிரியர், மொழிபெயர்ப்பாளர், இதழாசிரியர் என பன்முக தன்மை கொண்டவர் தான் யாரு? சிற்பி பாலசுப்ரமணியம் அவர்கள், சரிங்களா? பாரதியார் பல்கலைக்கழகத்துல என்னவா இருந்திருப்பாரு? தமிழ் துறை தலைவராக வந்து பணியாற்றுவர், சரிங்களா? கேள்வி எப்படி கேட்கலாம்? தமிழ்துறை தலைவராக பணியாற்றியவர் யார் அப்படின்னு கேள்வி கேட்கலாம். இல்ல பாரதிதாசன் பல்கலை கூற்று கொடுத்துட்டு பாரதிதாசன் பல்கலைக்கழகத்தில் தமிழ்துறை தலைவராக பணியாற்றினான்னு கொடுப்பாங்க, சரிங்களா? இன்னொரு கூற்று கொடுப்பாங்க, கொடுத்துட்டு நம்ம கூற்றை ஃபைன் பண்ண சொல்லி கூட நம்மளை வந்து கேள்விகள் கேட்பாங்க. ஸோ அப்போ நம்ம என்ன அடிக்கணும்? தப்பு, பாரதியார் தான் வரும், பாரதிதாசன் கிடையாதுன்னு சொல்லி நீங்கள் கரெக்டாக அடிக்கணும், ஓகேங்களா? அடுத்தது மொழிபெயர்ப்புக்காக ஒரு கிராமத்து நதிக்கு ரெண்டு டைம் வந்து சாகித்ய அகாதமி விருது வாங்கியிருப்பார். ரெண்டு டைம் சாகித்ய அகாதமி விருது வாங்கின இவருடைய கவிதை நூல் என்ன அப்படின்னு கேட்பாங்க. கிராமத்து நதி நீங்கள் போடணும். சரிங்களா? அடுத்தது இவருடைய கவிதைகள் பார்த்தீங்கன்னா ஆங்கிலம், கன்னடம், மலையாளம், மராத்தி, இந்து ஆகிய மொழிகளில் மொழிபெயர்க்கப்பட்டிருக்கும். ஆங்கிலம், கன்னடம், மலையாளம், மராத்தி, இந்தி இந்த மொழிகளில் வந்து மொழிபெயர்க்கப்பட்டிருக்கும். சரிங்களா? இவர் ஒளிப்பறவை, சர்ப்பயாகம், சூரிய நிழல், ஒரு கிராமத்து நதி, பூஜ்ஜியங்களோட சங்கிலி முதலிய பல கவிதை நூல்களை ஆக்கியிருப்பார். இலக்கிய சிந்தனைகள், மலையாள கவிதை, அலையும் சுவடும் உள்ளிட்ட உரைநடை நூல்களும் எழுதியிருப்பார். சரிங்களா? இவரோட உரைநடை நூல்கள் என்ன? சரிங்களா? ரெண்டு டைம் எதுக்கு சாகித்ய அகாதமி விருது வந்து வாங்கினாரு? ஓகேங்களா? அவரோட கவிதை நூல்கள் என்னென்ன அப்படின்னு சொல்லி தெளிவாக படிச்சுக்கோங்க. சரிங்களா? மலையாளத்திலிருந்து கவிதைகளையும் புதினங்களையும் தமிழில் மொழிபெயர்த்து செஞ்சிருப்பாரு. அது மட்டும் இல்லாமல் சாகித்ய அகாதமி குழு உறுப்பினராகவும் இருந்திருப்பாரு. என்ன, சாகித்ய அகாதமி செயற்குழு உறுப்பினராகவும் இருந்திருக்காரு. கிராமத்து நதிக்கு ரெண்டு டைம் சாகித்ய அகாதமியும் கொடுத்துருக்குறாங்க. சரிங்களா? அதுக்கப்புறம் அவரோட கவிதை நூல்கள் என்னென்னு சொல்லி படிச்சுக்கணும். சரிங்களா? அவரோட கவிதை நூல்கள் என்ன, அவருடைய உரைநடை நூல்கள் என்ன? சரிங்களா? மலையாளத்திலிருந்து இவர் என்ன பண்ணியிருப்பாருன்னா கவிதைகளையும் புதினங்களையும் தமிழில் வந்து மொழிபெயர்த்திருப்பார். எதுலேருந்து எதில் மொழிபெயர்த்தார் அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. மலையாளத்திலேருந்து தமிழ் வரைக்கும். ஓகேங்களா? இதனால நீங்கள் ஞாபகம் வச்சுக்கணும். சரிங்களா? சரி, இப்போ இந்த ஆறு கேள்விகள் என்ன அப்படின்னு பார்த்தா உங்களுக்கு ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் கிடைக்கும். வாங்க அந்த ஆறு கேள்விகள் என்ன அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் கேள்வி, வானம்பாடி இயக்கத்தில் ஒருவர் அப்படின்னு கேட்டாங்கன்னா நீங்கள் யாரை போடணும்? சிற்பி பாலசுப்ரமணியம் அவர்கள் தான். சரிங்களா? வானம்பாடி இயக்கத்தில் ஒருவர் புது கொஸ்டினா அதில் கொடுக்கல, ஸோ நோட் பண்ணி வச்சுக்கோங்க. வானம்பாடி இயக்கத்தில் ஒருவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிற்பி பாலசுப்ரமணியம் அவர்கள். ஓகேங்களா? அடுத்தது நாவல் பழம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நா காமராஜ். நந்தவன நாட்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மேத்தா. நிலவுப்பூ அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிற்பி. ஓகேங்களா? நிலவுப்பூ யார் வரும்? சிற்பி. நம்ம என்ன பார்த்தோம்? இளந்தமிழேன்ற பாடல் எதில் இடம் பெற்றிருக்குன்னு பார்த்தோம். நிலவுப்பூ என்னும் கவிதை தொகுப்புல இடம் பெற்றிருக்கு அப்படின்னு சொல்லி சொல்லியிருப்பாங்க. சரிங்களா? அப்போ நிலவுப்பூனாலே உங்களுக்கு என்ன ஞாபகம் வரணும்? சிற்பி பாலசுப்ரமணியம் தான். ஊமைவியல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஈரோடு தமிழின்பம் அவர்கள். ஓகேங்களா? அடுத்த கேள்வி, கவிஞர் சிற்பியின் சாகித்ய அகாதமி பரிசு பெற்ற நூல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு கிராமத்து நதி. சரிங்களா? ஒரு கிராமத்து நதிக்கு என்ன பரிசு வந்து இவருக்கு கிடைச்சிருக்கும்? சாகித்ய அகாதமி பரிசு வந்து கிடைச்சிருக்கும். சரிங்களா? அடுத்தது வீரகாவியம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா முடியரசன் அவர்கள். இயேசு காவியம் போட்டுருவீங்க கண்ணதாசன். ஒளிப்பறவை அவரோட கவிதை நூல்கள் என்னென்னப்பா? ஒரு கிராமத்து நதி. சரிங்களா? ஒரு கிராமத்து நதி பார்த்தோம். அதுக்கப்புறம் ஒளிப்பறவை, சர்ப்பயாகம். சரிங்களா? ஒளிப்பறவை, சர்ப்பயாகம், சூரிய நிழல், அதுக்கப்புறம் பூஜ்யங்களின் சங்கிலின்னு சொல்லி கொடுத்துருந்தாங்களா ஸ்கூல் புக்கில் பார்த்தோமா? பூஜ்யங்களின் சங்கிலி நூல்கள் என்ன? ஒரு கிராமத்து நதி, ஒளிப்பறவை, சர்ப்பயாகம், சூரிய நிழல், பூஜ்யங்களின் சங்கிலின்னு சொல்லி கொடுத்துருந்தாங்க அவரோட கவிதை நூல்கள். அதில் தான் கொடுத்துருக்காங்க. ஒளிப்பறவைன்னு கேட்டாலே நீங்கள் யாரை போடணும்? சிற்பி பாலசுப்ரமணியம் அவர்கள் போடணும். சஹாராவை தாண்டாத ஒட்டகங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நா காமராஜ் அவர்கள் வந்து போட்டுருவீங்க. சரிங்களா? ஓகே, அடுத்த கேள்வி பார்க்கலாம். சாலை இளந்திரையன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா புரட்சி முழக்கம். சரிங்களா? புரட்சி முழக்கம். சிற்பி அப்படின்னாலே உங்களுக்கு என்ன ஞாபகம் வரணும்? சிற்பி அப்படின்னு சிரித்த முத்துக்கள். ஓகேங்களா? சிற்பினாலே சிரித்த முத்துக்கள். இது புதுசாக இருக்குது, ஸோ நோட் பண்ணி வச்சுக்கோங்க. ஆலந்தூர் மோகனரங்கன் அப்படின்னா இமயம் எங்கள் காலடியில். ஆலந்தூர் மோகனரங்கன் இமயம் எங்கள் காலடியில். அப்துல் ரகுமான்னா நேயர் விருப்பம் வந்து போட்டுருவீங்க. அப்துல் ரகுமான்னா நேயர் விருப்பம். சரிங்களா? அடுத்த கடைசி கேள்வி, மலையாள மொழியில் இயற்றப்பட்ட அக்னிசாட்சி என்ற நூலை தமிழின் அக்னிசாட்சி அப்படின்னு சொல்லி பெயர்ல மொழிபெயர்த்ததுக்காக சாகித்ய அகாதமி பரிசு பெற்றவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிற்பி பாலசுப்ரமணியம் அவர் தான். இவர் அக்னிசாட்சி இருக்கு இல்லையா, அதை வந்து எப்போ மொழிபெயர்த்திருப்பார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்துல மொழிபெயர்த்திருப்பார். அதுவே இன்னொன்று ஒரு கிராமத்து நதிக்கு மொழிபெயர்த்திருப்பார். அது எப்போ அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு கிராமத்து நதி எப்போ மொழிபெயர்த்தார், இதுக்கு எப்போ சாகித்ய அகாதமி விருது கிடைச்சிச்சு அப்படின்னா ரெண்டாயிரத்தி ரெண்டுல வந்து மொழிபெயர்த்திருப்பார். அக்னியை ரெண்டாயிரத்துலையும் ஒரு கிராமத்து நதியை ரெண்டாயிரத்தி ரெண்டுலையும் இவருக்கு வந்து இந்த ரெண்டுக்குமே ரெண்டு டைம் வந்து சாகித்ய அகாதமி விருது வந்து இவருக்கு கிடைச்சிருக்கும். சரிங்களா? அதான் கேட்டிருக்காங்க. என்னன்னா மலையாள மொழியில் இயற்றப்பட்ட அக்னிசாட்சி என்ற நூலின் தமிழின் அக்னிசாட்சி என்ற பெயரில் மொழிபெயர்த்ததுக்காக சாகித்ய அகாதமி பரிசு பெற்றது அப்படின்னா சிற்பி பாலசுப்ரமணியம் தான். ஒன்று அக்னிசாட்சி நாவல், இன்னொன்று என்ன அப்படின்னா ஒரு கிராமத்து நதி கவிதை. சரிங்களா? அக்னிசாட்சின்றது ரெண்டாயிரத்துல மொழிபெயர்த்திருப்பாரு. ஒரு கிராமத்து நதின்ற கவிதையை ரெண்டாயிரத்தி ரெண்டுல அது ஒரு படைப்பிலக்கியம். சரிங்களா? இதுக்கு தான் ரெண்டு டைம் வந்து சாகித்ய அகாதமி பிரைஸ் வந்து இவர் வந்து வாங்கியிருப்பார். சரிங்களா? பாரதியார் பல்கலைக்கழகத்துல தமிழ்துறை தலைவராக இருந்தார் அப்படின்னு சொல்லி பார்த்தோம். இவர் ஒரு கவிஞர், பேராசிரியர், மொழிபெயர்ப்பாளர், இதழாசிரியர், இந்த மாதிரி நிறைய அவருக்கு தன்மை இருக்குன்னு சொல்லி பார்த்தோம். அவருடைய உரைநடை நூல்கள் என்ன? இலக்கிய சிந்தனைகள், மலையாள கவிதை, அலையும் சுவடும் சொல்லி பார்த்தோம். சரிங்களா? அவருடைய கவிதை மொழிபெயர்க்கப்பட்ட மொழிகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆங்கிலத்துல, மலையாளத்துல, கன்னடத்துல, மராத்தி, இந்தி, இதெல்லாமே நூல் குறிப்பில் வந்து கேட்டிருந்தாங்க. சரிங்களா? இப்போ இந்த ஆறு கேள்வியுமே நமக்கு வந்து ஈஸியாக தான் இருந்துச்சு. இந்த ஒன்று லாஸ்ட் கேட்ட கேள்வி மட்டும் கொஞ்சம் டிஃபிகல்ட்டாக இருந்துச்சு. நமக்கு ஒரு கிராமத்து நதி அப்படின்னு கேட்டால் போட்டுருவோம் சாகித்ய அகாதமி விருது பெற்றது அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் இங்கே என்ன கொடுத்துருக்காங்க? அக்னி சாட்சி. சரிங்களா? இது கொடுத்துருக்க மாட்டாங்க. ஸோ இதை நோட் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். Thank you, thanks for வாட்சிங்.